என் தம்பி
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா?
ரூபா நான் உங்கள் மிஸ்டர் tamil.
அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புனு யூஸ் பண்ணிக்கணும், புரியுதா? இல்ல வந்து சொன்னது செய்யல.
ஸோ தர்மதுரை படத்தில் வந்து ஆண்டிப்பட்டி எனும் பாடல் வரிகளுக்கு காமெடியாக ரீல்ஸ் பண்ணி தலையாட்டியே யூனிக்கான ஸ்டைலில் வச்சு இவர் வீடியோ போட்டவர் தான் இவர். ஸோ போதை ஆசாமியாக மாறி இன்ஸ்டாகிராம் மட்டும் இல்லை போதை ஆசாமியாகவும் மாறுவேண்டான்னு சொல்லி தான் மச்சானுக்கு ஒன்று நான் வந்து நிப்பேண்டான்னு சொல்லி நேரமே தான் மச்சான் வச்ச கணத்தில் வச்சு பலார் பலார் நடந்திருப்பாரு. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ ரீசெண்டாக வைரலாக போகுது. ஸோ நீங்களே பாருங்கண்ணே.
அது இல்ல பாய்
என் ஃப்ரெண்டுண்ணா, என் கூட பண்ணனா என் ஃப்ரெண்டுண்ணா, நாளைக்கு ஒன்னா உனக்கோசரம் நான் நிப்பேன், நான் சத்தியமா சொல்றேன்.
தம்பி இவரு
நான்
பாய் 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 பாய்.
நான் அடிக்க போறேன். நீ எனக்கு ஒன்னா நீ வந்து நிக்க மாட்டியா? நானா சத்தியமா சொல்றேன்.
ஆ, நீ போதை அடிக்க சொன்னாரு, போதையில சுத்தி அவன் வந்து சண்டை வலிக்கா சொன்னா இல்லையா?
என்ன சத்தியமா சொல்றேன், அவங்க கூட சும்மா ஜாலி தானா பேசினேன்.
ஏய், மத்தவங்க பேசுப்பா.
நீ வேணா கேளு மச்சான், நீ வேணா
டேய், அப்படி சொல்ற.
அபிசே அபிசே
மச்சான், என்ன மச்சான், என்ன மச்சான், உன் கூட நான் பழகிறேன் மச்சான்.
அபிசே அபிசே அபிசே
மச்சான், உன் கூட நான் ஆச்சுறேன் மச்சான். என்ன மச்சான் மச்சான், கம்முன்னு போன மச்சான்.
அபிசே.
உனக்கு தான் காலில் கூட மணி போகுந்தான் மச்சான். நான் உள்ள போய்
அம்மா
மச்சான், என்ன மச்சான் இந்த இடத்துல அடிக்கிறீங்க மச்சான். மச்சான், என்னால யாருமே அடிச்சது இல்லை மச்சான். எங்க அப்பா கூட அடிச்சது இல்லை மச்சான். இவ்வளவு போதில்ல எங்க அப்பா கூட அந்த இடத்துல ஏறாங்க.
ஏய், உங்க அப்பா என்ன சின்ன பசங்க என்ன பண்ணுவ நீ?
நீ அடி, நீ அண்ணா, நீ அண்ணா.
பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு, மச்சான் என் அம்மா அப்பா கூட அடிச்சதில்லை மச்சான், அடிக்காத மச்சான்னு சொல்லி சொல்கிறாரு.
இந்த இடத்துல அடிக்கிறீங்க மச்சான். என்னால யாருமே அடிச்சது இல்லை மச்சான். எங்க அப்பா கூட அடிச்சது இல்லை மச்சான்.
ஏன் உனக்கு இந்த தேவையெல்லாம், பேசாமல் இருக்கலாம் தானே.
இவ்வளவு போதில்ல எங்க அப்பா கூட அந்த இடத்துல ஏறாங்க.
ஏய், உங்க அப்பா.